நண்பர்களே, நம்ம பார்த்திங்கன்னா எங்கள் கிராம விவசாய நிலங்கள் உள்ள பகுதியில் தான் நண்பர்களே இப்போ நம்ம இருக்கோம். இந்த இடத்துல பார்த்திங்கன்னா ஒரு பில்டிங் இருக்குது. இது பார்த்திங்கன்னா டக்குன்னு ஒரு சிறிய வீடுன்னு கூட நினைக்கலாம். பார்த்திங்கன்னா இது வீடு கிடையாது நண்பர்களே. அந்த காலத்தில் பார்த்திங்கன்னா இது வந்து மோட்டார் ரூமுங்க. பார்த்திங்கன்னா இது வந்து பெருப்பா வீட்டு மோட்டார் ரூமு. பெருப்பாலாம் பார்த்திங்கன்னா இறந்துட்டாங்க. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அண்ணா எல்லோரும் பார்த்திங்கன்னா சாவடி பண்ணிகிட்ருக்குறாங்க. அப்போ உள்ள மோட்ரு கொட்டாங்க. பராமரிப்பு இல்லாமல் அப்படியே விட்டதுனால பழுது அடைஞ்சி சேதம் அடைஞ்சிட்டுங்க இந்த ரூமு. பாருங்கள், அப்பயே பார்த்திங்கன்னா அந்த காலத்துல வீடு போல் கட்டியிருக்காங்க. இது பார்த்திங்கன்னா மோட்டார் கொட்டா தான் இது. இது பார்த்திங்கன்னா வீடு போலே அழகாக ஒரு 10க்கு 10 ரூம் மாரி அருமையாக கட்டி வச்சுருக்குறாங்க. பராமரிப்பு இல்லாமல் ரொம்ப சேதமடைஞ்சிருக்குங்க.